Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை. ஐந்து ரூபாயும் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இருந்தாலே போதும், பெட்டி பெட்டியா பணமும் நகையும் சேர ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பகவானோட பார்வையும் பரிபூர்ணமான அருளும் நமக்கு இருந்தாதான் நமக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். பெரும் செல்வந்தர்களா வாழக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா குபேர பகவான். நம்ம எல்லாருக்குமே குபேரனை போல செல்வ செழிப்போட வாழணுங்கிற ஆசை இருக்கத்தான் செய்யுது. நாமளும் குபேரன் ஆகக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாதான் இந்த வியாழக்கிழமை நாள் இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் செல்வம் பெருகிறதுக்கும் தங்கம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு குபேர பகவானை நினைச்சு நாம செய்ய வேண்டிய பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை வச்சு குரு பகவானை நினைச்சு நாம செய்ய வேண்டிய பரிகாரம். ரெண்டுமே வியாழக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்கள் தான். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க சேர்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ, எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு அந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செய்யுங்க. பொதுவா வியாழக்கிழமை நாள்ல பணவசியத்துக்கான தாந்திரீகங்களை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனால இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒன்ன மட்டுமாவது நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. முதல் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரம் குபேர பகவான நினைச்சு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து எட்டு மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. ஏன்னா இந்த நேரத்தை நாம குபேர நேரம்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல குபேர பகவானை நினைச்சு நாம குபேர பகவானுக்கான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அது ரெண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களா நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த முதல் பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா இன்னைக்கு பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா மட்டும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அது ஏங்கிறதுக்கான காரணத்தையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இல்ல, நீங்க இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடலன்னா உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல குபேர முத்திரை கொடுத்திருக்கேன். இந்த குபேர முத்திரை இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் இந்த குபேர முத்திரையில ஒரு சின்ன மாற்றத்தோட நாம செய்யும் போது அது நமக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா குபேர பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை, அதாவது குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை உங்க உள்ளங்கையில எழுதிக்கோங்க. உங்களால முடியும்னா ரெண்டு உள்ளங்கையிலையும் நீங்க எழுதிக்கலாம். அதாவது லெப்ட் ஹேண்ட்லயும் எழுதிக்கோங்க, ரைட் ஹேண்ட்லயும் எழுதிக்கோங்க. இப்படி ரெண்டு கையிலையும் உங்களால எழுத முடியலன்னா பரவாயில்ல, உங்களோட லெப்ட் ஹேண்ட்ல மட்டுமாவது இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இந்த நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா சொல்லிக்கிட்டே உங்க உள்ளங்கையில எழுதிக்கோங்க. உள்ளங்கையில எழுதினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி குபேர முத்திரைய உங்க கையில வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலயுமே நீங்க குபேர முத்திரை வைக்கணும். இந்த குபேர முத்திரை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க முதுகு தண்டை நேரா வச்சு ஸ்ட்ரைட்டா உட்கார்ந்துக்கோங்க. அதே மாதிரி வடக்கு பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. ஆள்காட்டி விரல், கட்டை விரல், நடுவிரல் இந்த மூணு விரலோட நுனியையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கோங்க. மோதிர விரலையும் சுண்டு விரலையும் நீங்க மடக்கி உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இப்போ உங்க கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் இந்த மூணு விரலுக்கும் நடுவுல ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு கையிலையும் குபேர முத்திரை வச்சுக்கிட்டு ரெண்டு கையிலையும் அந்த மூணு விரல்களுக்கு நடுவுல ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்க பிடிச்சுக்கோங்க. இப்படி குபேர முத்திரைய உங்க கையில வச்சதுக்கு அப்புறமா உங்க கைகள் ரெண்டும் வானத்தை பார்த்த மாதிரி உங்க கால் தொடைகளுக்கு மேல நீங்க வச்சுக்கோங்க. பொதுவா நாம முத்திரைகளை செய்யும் போது வெறும் தரையில உட்காரக்கூடாது. ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சுதான் கட்டாயமா உட்காரணும். இப்படி கையில ஐந்து ரூபாய் நாணயத்தோட சேர்த்து குபேர முத்திரைய வச்சதுக்கு அப்புறமா குபேர பகவானுக்குரிய பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து குபேர முத்திரை வச்சிருக்கிறீங்கன்னா குபேர பகவானுக்குரிய பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கு, அப்படி இல்ல நீங்க இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டிருக்கீங்கன்னா இப்ப நீங்க கையில எழுதி வச்ச ஏஞ்சல் நம்பரையே நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. குபேர பகவானுக்குரிய பீஜ மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். தம் தம். நாம எப்படி மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற வார்த்தையை சொல்றோமோ அதே மாதிரி இந்த தம்ங்கிற வார்த்தையையும் நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க கையில குபேர முத்திரைய வச்சுக்கிட்டு உங்க கைகளுக்கு நடுவுல இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த தம்ங்கிற பீஜ மந்திரம், அப்படி இல்லைன்னா இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க சொல்லுங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை குபேர பகவான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க கையில நீங்க வச்சிருந்த அந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்து பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. இந்த காசை எந்த ஒரு செலவுகளுக்கும் நீங்க பயன்படுத்த வேண்டாம். தனியா ஒரு பேப்பர்ல மடிச்சு வச்சுட்டீங்கன்னா அது பத்திரமா இருக்கும். ஏன்னா நாம இந்த இடத்துல குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பர் அப்படி இல்லைன்னா பீஜ மந்திரத்தை சொல்லி அந்த காசை உருவேத்தி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நாம செஞ்ச அந்த குபேர முத்திரையோட சக்தியும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்துல இருக்கும். அதனால இந்த ஐந்து ரூபாய் நாணயம் இருக்கக்கூடிய இடத்துல நிச்சயமா குபேர பகவானோட அருளால பணம் எப்பயுமே நிரம்பி வழியும். அதே மாதிரி இப்ப நான் சொன்ன குபேர முத்திரைய ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையிலையும் நீங்க செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா மட்டும் இந்த முத்திரைய செய்ய வேண்டாம். பொதுவா பீரியட்ஸ் டைம்ல நம்மளோட பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதே சமயம் நாம முத்திரைகளை செய்யும் போது முத்திரைகள் செய்யறது மூலமாவும் நம்ம பாடியில சூடு ஏற்படும். அதனால நம்ம பாடியோட ஹீட் ரொம்ப அதிகமா போகுங்கிறனாலதான் பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல இந்த முத்திரையை செய்ய வேண்டாம்னு நான் சொன்னேன். மத்தபடி பீரியட்ஸ் டைம்ல உங்களுக்கு முத்திரைகள் ஏற்கனவே செஞ்சு பழக்கம் இருக்குன்னா தாராளமா இந்த முத்திரையும் நீங்க வைக்கலாம். உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் மத்த ஏதாவது தீட்டு இருந்ததுன்னா ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா குபேர பகவானோட பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை உங்க லெப்ட் ஹேண்ட்ல இடது கையில எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வடக்கு பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துகிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா குரு பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க லெப்ட் ஹேண்ட்ல வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் தூள்ல வரைஞ்சுக்கோங்க. நம்ம லெப்ட் ஹேண்ட்ல இடது கையில மஞ்சள் தூள் வச்சிருக்கோம். வலது கை ஆள்காட்டி விரலால ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. உங்க விரலை நீங்க பேனாவா யூஸ் பண்ணி மஞ்சள் தூளை பேப்பர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை த்ரீ டைம்ஸ் மூணு முறை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்க லெப்ட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய மஞ்சள் தூளை நீங்க பணம் வச்சிருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே ஊதி விடலாம். உங்க பர்ஸ்லயும் நீங்க ஊதி விடலாம். அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் ஊதி விடலாம். அடுத்ததா முக்கியமான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா உங்க நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கம் இருக்கக்கூடிய இடம். உள்பக்கத்துல மத்தவங்க கால்ல மிதிப்படாத மாதிரி ஓரமா இந்த மஞ்சள் தூளை நீங்க ஊதி விடலாம். இப்படி ஊதி வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் தூளை நிலைவாசல் கதவுக்கு உள்பக்கம் நீங்க ஊதி வச்சிருக்கீங்கன்னா நாளைக்கு நீங்க வீடை சுத்தம் பண்ணும்போது அந்த மஞ்சள் தூளையும் சேர்த்து சுத்தம் பண்ணிக்கோங்க. பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல பர்ஸ்ல வச்சிருக்கிறீங்கன்னா அடுத்து நீங்க எப்ப பீரோவை கிளீன் பண்றீங்களோ, அப்படி இல்லைன்னா உங்களோட பர்ஸை கிளீன் பண்றீங்களோ அப்ப நீங்க சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கிற பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.